Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீட்டு சாப்பாடு எந்த லெவலில் இருக்குது, ஹோட்டல் சாப்பாடுக்கும் வீட்டு சாப்பாடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, வீட்டு சாப்பாடில் எது அதிகமாக இருக்குது, எது கம்மியாக இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டுக்காரம்மா இதை எடுத்து வந்து வச்சிருக்கிறாங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா புளிப்பாக மாங்காய் சேர்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நெய் கத்திரிக்காய் போட்டு சேர்த்துருக்குறாங்க. நம்ம ஊரில் இது வந்து நெய் கத்திரிக்காய்னுவோம், கத்திரிக்காய் போட்டுக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு காராமணி பயிர் பாருங்க, பருப்பு, காராமணி பருப்பு போட்டுக்கிறாங்க. முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் சேர்த்து நல்ல ஒரு புளிப்பான ஒரு சூப்பர் சாம்பார். கூடவே வந்துட்டு கருவாடுங்க. இது நம்ம ஊரில் வந்துட்டு பம்புளி கருவாடுன்னுவோம். பார்த்தீங்களா, கருவாடு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறாங்க. சாப்பிட்டு ஜீரணமாகறதுக்கு ஒரு ஜூஸ் வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்களா, ஆப்பிள் ஜூஸ் இருக்குது. ஓகே, இப்போது இதை நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா புளிப்பா நல்லா இருக்குதுங்க. புளிப்பா அப்படியே இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா, இந்த சாம்பாரில் அப்படியே ஒரு 2 நெத்திலி கருவாடு போட்டிருந்தா வேறு லெவலில் இருந்திருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கும். பரவாயில்ல. கருவாடு பார்த்தீங்களா, பொம்பளை கருவாடு. ஐயோ, உப்பு ஜாஸ்திங்க. பம்பளி கருவாடு உப்பு ஜாஸ்தி. நம்ம ஊர் சைடெலாம் வந்து கருவாடு வாங்கினோம்னா சால்ட் வந்து கம்மியாக இருக்கும். இது அந்த சைடு இப்போ நம்ம ஊருக்கு போயிருந்தோம் டூருக்கு, அங்கே போகிற வழியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் தமிழ்நாட்டிலேருந்து. உப்பு ஜாஸ்தி இருக்குதுங்க. 2-3 வாட்டி வாஷ் பண்ணி கூட வீட்டில் பண்ணாங்க போல். ஆனால் வந்துட்டு அந்த உப்பு தன்மை கம்மியாகலை. சரி, பரவாயில்ல, காம்பினேஷன் நல்லா தான் இருக்குது. குழம்பு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஆம்லேட்டு கேட்டால் ஆம்லேட் இன்னும் வரல.
இருங்க சார்.
எத்தனை வர ரொம்ப பண்ணுவீங்க சார்.
வீட்டு வேலைக்காச்சம்மா இருங்க எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேலைக்கார பொம்பளைக்கு ரொம்ப ஜாஸ்திங்க. ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னுவாங்க, சொன்ன உடனே கோச்சுக்குவாங்க. வேறு லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு சாப்பாடு டேஸ்ட்டை பற்றி சொல்லிட்டேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி செய்வாங்க, அதை அப்படியே நமக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோவை நெக்ஸ்ட் நான் போஸ்ட் பண்ணுறேன். பாய்.